கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற தியானத்தின் தலைப்பு தேடினேன் தேடுங்கள். சத்திய வசனம் எசேக்கியேல் 22ஆம் அதிகாரம் 30வது வசனம். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். இந்த வேளையில எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் இடத்துல கர்த்தர் கூறுகிற வார்த்தை, தேடினேன், ஒரு மனுஷனை தேடினேன். அவர் எதற்காக அந்த மனிதனை தேடுகிறார்? ஒரு மனிதனை அவர் தேடுகிறதின் நோக்கம் என்ன? அவர் ஒருவனை உருவாக்கினார், ஒருத்தியை உருவாக்கினார். அவர்கள் அந்த ஏதேன் தோட்டத்திலே காணாமல் போனார்கள். கர்த்தர் அந்த காரியத்தில் மிகவும் துக்கப்பட்டவராக தன் கரங்களினால் உருவாக்கப்பட்ட மனிதன் தன்னை ஒளித்து கொள்ளுகிறார். தேவனுடைய சத்தத்தை கேட்டும் அவன் பதில் கொடுக்க முடியாத சூழ்நிலையில அவன் தன்னை மறைத்து கொள்ளும்போது கர்த்தர் ஆதாமை தேடுகிறவராக, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று தேடிக்கொண்டு அந்த தோட்டத்திற்குள் வருகிறதை வேதத்தின் மூலமாக நாம் காண்கிறோம். பாவத்தினுடைய காரியத்தின் நிமித்தம் இன்னைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் காணாமல் போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதே போல காணாமல் போன இஸ்ரவேலை தேடியே வந்தேன் என்று கூட வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை மறந்தவர்களாக எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல தங்களை அவர்களோடு ஒருமித்துக் கொள்கிறவர்களாக காணப்பட்டால் தேவனை மறந்து போகிறவர்களாய் காணப்பட்டது நிமித்தம் அனுதினமும் அனுதினம் தேவனுடைய தேடல் ஒவ்வொரு மனிதனை குறித்தும் அவருடைய ஜனங்களை குறித்துமே அவருக்கு இருந்தபடியினாலே தேடுகிறவராக காணப்படுகிறார். அப்படியாக கூட நான் விசுவாசமுள்ள சந்ததியை உருவாக்க வேண்டும் என்றே ஒரு மனிதனை தேடினார். அதற்காக ஆபிரகாமை அவர் அழைத்து கொண்டார். ஆபிரகாம் மூலமாக அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததியை உருவாக்க வேண்டும் என்று விரும்பினார். அதோடு மாத்திரமல்ல, ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாக கொண்டு அவர்களை அங்கு ஆதரிப்பதற்காக இஸ்ரவேல் ஜனங்களை ஆதரிக்கும்படியாக ஒரு மனிதனை அனுப்புகிறார். தேடி கண்டுபிடித்து யோசேப்பை அந்த இடத்துல அனுப்புகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு தேவை ஒரு மனிதன். அந்தபடி அவர் தேடி அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஒவ்வொரு காரியத்திற்கும் அவர்கள் தேவைகளுக்கும் அவர்களுடைய பாதுகாப்புக்கும் தேவன் அநேக அக்கறைகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் மேல் எப்பொழுதும் கரிசனை உள்ளவராகவே இருந்தது நிமித்தமாக அவர் காணப்பட்டார். அவர்கள் இட்ட கூக்குரலின் நிமித்தம் ஒருவனை அழைக்கிறார். மோசே என்கிற ஒரு மனிதனை அழைத்து அவர்களை ரட்சிக்கும்படியாக அவர்களுக்கு இரட்சகனாகவும் தேவ சமூகத்தில் பேசுகிறதற்காக அவனை தெரிந்து கொண்டார். இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஒவ்வொரு காரியமும் கர்த்தரை விட்டு காணாமல் போகிற காரியமே காணப்பட்டபடியினால் இந்த இடத்துல அவர் மிகவும் துக்கப்பட்டு இந்த வார்த்தையை கூறுவதைப் போல நாம் அதை உணர்ந்து படிக்கும் பொழுது காணப்படுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியில கூட 6ஆம் அதிகாரத்துல, யாரை நான் அனுப்புவேன், யார் போவார் என் காரியமாய் என்று சொல்லி அவர் தேடுகிற ஒரு காரியம், யாரை அனுப்புவேன் என்று தெரியாதபடிக்கு தேவன் ஒவ்வொரு நாளும் என் ஜனங்களை மீட்கும்படியாக, என் சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக, என் மீட்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுக்கு சொல்லத்தக்க மனிதன் யார் இருக்கிறார்கள், யார் என் காரியமாய் போவார் என்று சொல்லி அழைக்கிறவர். அந்த இடத்துல ஏசாயா அர்ப்பணிக்கிறவராக மாத்திரமல்ல, தன்னுடைய காரியங்கள் மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த மான நிறைந்த மனுஷர் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறவன். அப்பொழுது எவ்வளவாய் அசுத்தங்கள் நிறைந்த தேசமாய் உலகம் காணப்படுகிறது என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆகவே தான் தேவன் அழித்து போட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜனங்களை அழித்து போடுகிற நாள். ஆனால் அவர் தெரிந்து கொண்டப்பட்ட ஒரு மனிதன், அவர் தேடின ஒரு மனிதனை அப்போ அவர்களுக்கு முன்பாக ஜெபத்தில் தரித்திருக்கும் பொழுது மோசே, இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை கோபமூட்டிடும் போதெல்லாம் நான் அவர்களை அழித்து விடுகிறேன் என்று அவர் கூறுகிற காரியம் காணப்படுகிறது. அப்பொழுது உடனே முகம் குப்புற விழுந்து விழுந்து ஜெபிக்கிற மோசே அந்த இடத்துல நின்றார். ஒருவனை தேடினேன், அவர் தேடின அந்த ஒரு மனிதன் மோசேவாக காணப்பட்டார். அதே போல தான் தீர்க்கதரிசிகள் இந்த இடத்துல கூட எசேக்கியாவை அவர் இப்படியாக கூப்பிடுகிறார், சொல்லுகிறார், நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு ஒருவனை தேடினேன், ஒருவனையோ காணவில்லை என்று சொல்லி. தேவன் தேடுகிற காரியம் மனுஷனை அவர் உருவாக்கினதற்காக அவர் அநேக இடங்களிலே மனஸ்தாபப்பட்டார். அதன் பிறகு கரிசனை உள்ளவராக அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் முகத்தை தேடுகிறவர்களுக்கு சேமத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். நாளாகம புஸ்தகத்தில கூட தேவன் அப்படியே சொல்கிறார், என் முகத்தை தேடினால் நான் அவர்கள் பாவத்தை மன்னிப்பேன், சேமத்தை கொடுப்பேன். ஜெபம் பண்ணி தேட வேண்டும். இப்படியாக இந்த நேரத்துல தேசத்தில அநேக ஓட்டைகள் காணப்படுகிறது. இந்த இடத்துல அப்படியாகத்தான் கூறப்படுகிறது, தேசத்தை அழிக்காதபடிக்கு பாவம் பெருகுகிறது, பாவத்தின் நிமித்தம் அழிவு வருகிறதற்கு சந்தர்ப்பங்கள் யார் கொடுக்கிறார்கள் என்றால் ஜனங்கள் தான் கொடுக்கிறார்கள், மனுஷர்கள் தான் கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த மனுஷரை அழிக்க கூடாது என்றால் அந்த ஓட்டையை அடைக்கும்படியாய், அந்த திறப்பை மூடும்படியாக ஒருவன் எனக்கு வேண்டும். அவன் எப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும்? ஜெபிக்கிறவனாய் இருக்க வேண்டும், ஆத்தும பாரம் கொண்டவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி பிதாவாகிய தேவன் விரும்புகிறார். அப்படியாக அவர் ஒவ்வொரு நாளும் ஆத்துமாக்களை தேடிக்கொண்டே இருக்கிறார். அப்படியாக அவர் தன்னுடைய சொந்த குமாரனை அவர் மனுஷரை தேடி இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே கிறிஸ்துவாக இயேசு கிறிஸ்துவ உலகத்தில் வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சொல்லுகிற காரியம், இழந்து போனதை தேட வந்தேன் என்று சொல்லி.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்கிற ஒரு காரியம் மத்தேயு 6ஆம் அதிகாரத்துல 33ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் தேடுகிறவராய் இருக்கும் பொழுது நாம் கர்த்தரை தேட வேண்டும் என்று சொல்லி, தேடுங்கள் என்ற ஒரு காரியத்தை நமக்கு அவர் கற்பித்தவராயிருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். தேடுங்கள் என்கிற பொழுது உலக ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள் இப்படியான காரியங்களை அல்ல, தேவனுடைய ராஜ்யம் அது எப்படிப்பட்டது என்றால் உலக மனிதர்களால் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. உன்னதமான ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள் மாத்திரமே அதை பெற்றுக்கொள்ள முடியும். உலகத்திற்கும் உன்னதத்திற்கும் ஒரு நாள் நாம் ஊழியம் செய்ய முடியாது. ஒரு உரையில் இரண்டு பட்டயம் இருக்கவே முடியாது. ஒரு வேலைக்காரன் இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய முடியாது என்பதை இயேசு கிறிஸ்துவானவர் தெளிவாக திருஷ்டாந்தரங்களை ஊமைகளாக அவர் கூறியிருக்கிறார். நாம் தேவனுடைய ராஜ்யத்தை தேடும், அவருடைய நீதி, அவர் எப்படி நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். அவர் யார் மேலேயும் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அநியாயம் செய்கிறவன் என்றால் இது அநியாயம் என்று தீர்ப்பு வழங்குகிறவராகவும், நன்மை செய்கிற இது நன்மை என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறவராகவுமே நம்முடைய தேவன். அவருடைய நீதி இப்படிப்பட்டதாய் இருக்கிறது. அது மாத்திரம் அல்லாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நாம் தேவ சமூகத்துல தேடுகிற காரியம், வேத வசனத்தை தேடி வாசியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வார்த்தைகளை, தேவன் வார்த்தையாய் இருக்கிறார். அந்த வார்த்தைகளை நாம் அனுதினமும் அனுதினமும், ஒருவன் சந்தோஷமாய் இருந்தால் பாட்டு பாடு, சங்கீதம் பாடு, ஒருவன் துக்கமாய் இருந்தால் ஜெபம் பண்ணு என்று சொல்லுகிறார். ஜெபத்தின் மூலமாக நாம் தேவனை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். சந்தோஷமாய் இருக்கும்போது துதித்து பாடி அவரை தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். கவலையா இருக்கிறது நிமித்தம், கவலை வருகிறதா, எந்த காரியத்தை குறித்து கவலை இருக்கிறதோ அதை கர்த்தரிடத்துல சொல்லும்படியாய் நேரத்தை அவருக்காக கொடுக்கிறவர்களாக, கர்த்தருடைய ராஜ்யம், கர்த்தருடைய சமூகத்தை தேடுகிறவர்களாக, தனிமையான ஒரு இடத்துல போய் ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். வியாகுலப்பட்டு ஜெபித்தார் ஆண்டவர்.
அந்த வியாகுல அவர் தனிமையிலே தேவனுடைய சமூகத்தை தனக்கு வரப்போகிற ஒரு பாரத்தை குறித்து எல்லாவற்றையுமே அவர் தன்னுடைய காரியத்தை செய்து காட்டி நமக்கு திருஷ்டாந்தரமாக இவைகளை வைத்துவிட்டு போயிருக்கிறார். தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பரலோகத்தை தேடுகிறவர்களாக, பரிசுத்தத்தை தேடுகிறவர்களாக இருக்கும் பொழுது நாம் அதை பெற்றுக்கொள்ள பாக்கியவான்களாய் இருப்போம், பாக்கியவதிகளாய் இருப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல இந்த உலகத்தினுடைய காரியங்களிலே அநேக உபத்திரவங்கள் நிறைந்த மனிதர்கள் காணப்படுகிறார்கள். உபத்திரவத்தின் நிமித்தம் இன்றைக்கு பின்மாற்றம் அடைந்து போகிற ஆத்துமாக்கள் இருக்கிறார்கள். அந்த ஆத்துமாக்களை ஒருவன் தேடும்படியாக கர்த்தர் அழைக்கிறார். அந்த ஆத்தும பாரத்தை உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி, அதற்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லும்படியாய், சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாய் ஒருவன் வேண்டும், ஒருத்தி வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதற்கு பல உதாரணங்களை அவர் வேதத்திலே சொல்லி இருக்கிறார். 100 ஆடுகளை உடைய ஒரு மனிதன் இருந்தான் என்று சொல்லி ஒரு உவமையை சொல்லுகிறார். அதிலே ஆடுகளை மேய்க்கிறவர்கள் வந்து 100 ஆடுகளை மந்தையாய் வைத்திருக்கிறவர்கள் ஒரு காட்டு பகுதிகளிலோ வனாந்தர பகுதிகளிலோ இப்படியா இருக்கிற நீரோடைகள் இருக்கிற பகுதிகளிலோ கொண்டு போய் மேய்ப்பார்கள். அவர்கள் மேய்த்து விட்டு அவைகளை திருப்பி கொண்டு வந்து அந்த ஆட்டு தொழுவத்திலே அடைக்கும் பொழுது ஆடுகள் எண்ணிக்கை சரியாக இருக்கிறதா என்பதை பார்ப்பார்கள். அப்பொழுது ஒரு ஆடு தவறி போனதை அந்த மேய்ப்பன் அறிந்து 99 ஆடுகளை அந்த இடத்துல விட்டுவிட்டு அந்த தொழுவத்திலோ அல்லது தன்னிடோ கூட மேய்ச்சலில் இருக்கிற மேய்ப்பர்களிடத்திலோ ஒப்படைத்து விட்டு காணாமல் போன ஒரு ஆட்டை தேடி அவன் போகிறதாக இந்த இடத்துல கூறுகிறார். அந்த ஆட்டை தேடி அவன் அலைந்து திரிந்து அதை கண்டுபிடித்து அதை தன் தோள்களின் மேலே போட்டுக்கொண்டு வருகிறத போது அவன் முகத்துல இருக்கிற ஒரு சந்தோஷம், அவன் இருதயத்திலே இருந்து வெளிப்படுகிற ஒரு சந்தோஷம் எப்படிப்பட்டது. அவன் அங்கு வந்து என்ன செய்திருப்பான்? கத்தி கூப்பிட்டிருப்பான், நான் காணாமல் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்று சொல்லி சந்தோஷப்படுகிற ஒரு காரியம் காணப்படுகிறது. அப்படியாகத்தான் ஆண்டவர் தவறி போகிற மந்தையை விட்டு சிதறி போகிற ஆடுகளுக்காக பரிதபிக்கிறவராக காணப்படுகிறார். அந்த ஆடுகளை தேடும்படியாக இன்றைக்கு நம்மை அழைக்கிறவராயிருக்கிறார். சிதறி போய்விட்ட அந்த ஆடு மந்தையிலே சேர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி அப்படியாக ஒரு பாரமுள்ள மனிதனை, ஆத்தும பாரமுள்ள மனிதனை தேவன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, இன்னொரு உவமையை கூட அவர் இந்த இடத்துல சொல்லுகிறவராக இருக்கிறார்.
ஒரு மனுஷனிடத்துல 10 வெள்ளி காசுகள் இருக்கிறது. அவைகளில் ஒன்று காணாமல் போகிறது. 10 வெள்ளி காசு அவள் எங்கும் வைத்திருக்க மாட்டாள், வீட்டில் தான் வைத்திருக்க முடியும். அல்லது தன்னுடைய பாதுகாப்பான ஒரு இடத்திலோ அல்லது பர்சிலோ ஒரு பையிலோ கூட போட்டு வைத்திருக்கலாம். அது எப்படியோ ஒன்று, அந்த 10இல் ஒன்று சிதறி போகிறது, காணாமல் போய்விடுகிறதாக இந்த இடத்துல கூறப்படுகிறது. அந்த காணாமல் போன ஒரு வெள்ளிக்காசை தேடும்படியாக அவள் முதலாவது செய்கிற காரியம் விளக்கை கொளுத்துகிறவளாய் காணப்படுகிறாள். விளக்கை கொளுத்தி அதன் பிறகு வீட்டை பெருக்குகிறவளாக காணப்படுகிறாள். விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி அதை கண்டெடுக்கிறாள். ஒரு ஆத்துமா சிதறி போகிறது என்றால் அது வெளிச்சம் இல்லாதது நிமித்தமாகவோ பாதை தெரியாதது நிமித்தமாகவோ அது போகலாம். எந்த பாதையிலே போகிறோம் என்று தெரியாதபடி இன்னைக்கு அநேக பாதைகள் இருக்கிறது. நரகத்துக்கு போகிற பாதைகள் விசாலமானதும் அநேக பாதைகளாக இந்த நாட்களிலே காணப்படுகிறது. அது எந்த வயது உடையவர்கள் போவார்கள் என்றும் தெரியாது. இச்சை அடக்கம் இல்லாதவர்களாய் காணப்படுவார்களானால் எந்த வயதிலுமே அவர்கள் வழி தப்பி போகிற குருட்டாட்டம் உடையவர்களாக, இருதயத்திலே குருடர்களாக காணப்பட்டு வழி தப்பி போவார்கள். அநேக பாதைகளாக இந்த நாட்களிலே காணப்படுகிறது. அது எந்த வயது உடையவர்கள் போவார்கள் என்றும் தெரியாது. இச்சை அடக்கம் இல்லாதவர்களாய் காணப்படுவார்களானால் எந்த வயதிலுமே அவர்கள் வழி தப்பி போகிற குருட்டாட்டம் உடையவர்களாக, இருதயத்திலே குருடர்களாக காணப்பட்டு வழி தப்பி போவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு வேண்டிய வெளிச்சம் கிறிஸ்தவ பிள்ளைகளாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அந்த ஆத்துமாவுக்காக நாம் பாரம் எடுத்து ஜெபிக்கிறவர்களாகவும் கர்த்தருடைய வார்த்தையை அவர்களுக்கு சொல்லுகிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். அப்பொழுது அதை சுத்தம் பண்ணுகிறவர்களா நாம் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல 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 அவர்கள் இருதயம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். இந்த ஸ்திரீ செய்தது போல பெருக்கி சுத்தம் பண்ணுகிற ஒரு காரியம். அதன் பிறகு அந்த வெள்ளி பணத்தை அவள் கண்டுபிடித்தாள் என்று கூறப்படுகிறது. அதை கண்டுபிடித்தவுடன் தன்னுடைய அக்கம் பக்கத்தில் அது தொலைந்து விட்ட பொழுது அவள் கண்டிப்பா என்ன பண்ணியிருப்பா, புலம்பி இருப்பாள். என்ன, எங்க காசுல ஒரு 10 வெள்ளி காசுல ஒண்ணு காணும், ஒண்ணு காணும், எங்க போச்சுன்னு தெரியல அப்படின்னு அவள் புலம்பி இருக்கலாம், வேதனைப்பட்டிருக்கலாம். மற்றவர்களிடத்துல, பக்கத்து வீட்டுல பேசியிருக்கலாம், சொந்தக்காரர்களிடத்துல பேசியிருக்கலாம். அதனால அது கண்டுபிடிக்கப்பட்டவுடன் அவள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் கூப்பிட்டு அதிக சந்தோஷப்பட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த மேய்ப்பனும் அப்படியாக சந்தோஷப்படுகிறான். இப்படியாகத்தான் தவறி போகிற ஆத்துமாக்கள் திரும்ப தேவ சமூகத்துல பரலோகத்துக்குரியவர்களாக மாற்றப்படும் பொழுது, மறுரூபப்படும் பொழுது பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார்.
ஆகவே இந்த நாளிலே நம்முடைய தேசத்துக்காக இன்னும் உலக தேசங்களிலே அநேக உபத்திரவங்கள் இந்த கடைசி காலத்துல உண்டாகி கொண்டிருக்கிறது. மறுதலிப்புகள், பின்மாற்றம் அடைந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாமல் உலகத்தை பற்றி கொண்டு ஓடிக்கொண்டு இருக்கிற ஆத்துமாக்கள், இந்த ஓட்டைகள் இன்றைக்கு அநேக வெளிநாடுகளிலே கூட மிஷினரிகள் வந்த வெளிநாடுகள், இங்கிலாந்து போன்ற நாடுகளிலிருந்து அநேக மிஷினரிகள் நம் தேசத்துக்கு வந்தார்கள். இன்றைக்கு இங்கிலாந்துல கூட அநேக பாரங்கள் இருக்கிறது. பின்மாற்றம் அடைந்து 40% மேலாக கிறிஸ்துவை மறுதலிக்கிறவர்கள் காணப்படுகிறார்கள் என்று ஒரு காரியத்தை, ஒரு கணக்கெடுப்பை காண்கிறோம். இன்னைக்கு ஒவ்வொரு இடத்திலும் தேவனை மறந்து பின்னிட்டு போகிற இஸ்ரவேலர்களாக காணப்படுகிறார்கள். பாகால்களை பின்பற்றி போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். மனுஷரை பின்பற்றி போகிறவர்களா, மனுஷனை திருப்திப்படுத்தும்படியாக காணப்படுகிறவர்கள் காணப்படுகிறார்கள். ஆகவே இப்படிப்பட்டவர்களை தேவன் விசாரத்தோடு தேடும்படியாக, இது நிமித்தம் தேசத்தை நான் கோபத்தினால் அழிக்காதபடிக்கு அந்த ஓட்டை அடைக்கும்படியாய் திறப்பிலே நிற்கும்படியாக கர்த்தர் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறார். அதற்கு நாம் இப்பொழுது தேவன் தேடி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மனிதர்களாய் நாம் எழும்ப வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை தேடி அதை மற்றவர்களுக்கு சொல்லுகிற ஒரு பாரமுடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அதற்காகவே தேவன் நம்மை அழைக்கிறவராயிருக்கிறார். தேவன் நம்மேல் ஒரு பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை அறிந்தவர்களாக நாம் திறப்பிலே நிற்கும்படியாக, தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்படியாக, அவர் எந்தெந்த விதத்துல தேட வேண்டும் என்று கூட வேதத்துல தெள்ளம் தெளிவாய் சொல்லியிருக்கிறார். ஞானமுள்ள இருதயத்தோடு தேட வேண்டும். ஞானத்தை எப்படி தேடும்? அதிகாலையில தேட வேண்டும். நீதிமொழிகளில் அப்படியாக கூறப்பட்டிருக்கிறது. அதே போல தேவ சமூகத்தை அதிகாலையிலே தேடுகிறவர்களாக, அதே போல விழித்திருந்து ஜெபித்து தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவர் வருகிற பொழுது நம்மை அவர் தேடுகிறவராக காணப்படாதபடிக்கு நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, அவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களாக, தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே கட்டி எழுப்பினவர்களாக காணப்படும் பொழுது பரலோகத்துக்குரியவர்களாக அந்த இடத்துல நம்மை குறித்து தேவன் சந்தோஷப்படுகிறவராக இருக்கிறார். அந்த சுதந்திரத்தை நமக்கு கொடுக்கிறவராகவும் இருக்கிறார். இந்த நாட்களிலே நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக, இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்திற்காக அர்ப்பணிப்புள்ளவர்களாக, நாம் மோசேயை போல அர்ப்பணித்து தேவ சமூகத்தில திறப்பிலே நின்று ஜெபிக்கவும் மன்றாடி ஜெபிக்கவும் நம்மை தேவன் அவருடைய பரிசுத்த பலத்தினால் நிரப்பும்படியாக அனுதினமும் அனுதினமும் ஆவிலே நிரம்பி தேவ சமூகத்தை தேடுகிறவர்களாக காணப்பட தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமேன்.
இரக்கமுள்ள கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த சத்தியத்தை கேட்கிற அப்போ ஒவ்வொரு பிள்ளைகளின் மேலும் உங்க வல்லமையும் உங்க கிருபையும் உங்க சித்தமும் ஆண்டவரை உண்டாகும்படியாக இந்த வேளையில ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். கர்த்தர் நீர் ஒரு மாபெரும் எழுப்புதலை தந்து தேசத்தை ரட்சிக்கப் போவதற்காக கோடி கோடி நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஸ்தோத்தரித்து ஜெபத்தை அர்ப்பணிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.